வணக்கம். இன்று தாம்பரம் சட்டமன்ற தொகுதி மேற்கு பகுதி சார்பாக ஒரு நினைவேந்தல், ஐயா திருவிக்கா கல்யாண சுந்தரம் அவர்களுடைய நினைவேந்தலை முன்னிட்டு ஒரு ஐம்பத்தஞ்சாவது வார்டில் கொடி நடுறதுக்காக திட்டமிட்டிருந்தோம். நேற்று இரவு அந்த கொடியை நட்டுட்டு வந்தோம், அடிப்பேசி நட்டுட்டு வந்தோம். இன்றைக்கு காலையில் அதை வந்து ஆளுங்கட்சி அதிகார திமிரில் பிற கட்சிகளை ஏவி விட்டு, அசோசியனை ஏறி ஏவி விட்டு அவர்கள் வந்து அதை நடக்கூடாது, ஏற்றக்கூடாது என்று தடை செய்தார்கள். அப்போ அதன் பிறகு பேச்சுவார்த்தை நடத்தி காவல்துறை அந்த சங்கத்தின் மூலியமாக பேச்சுவார்த்தை நடத்தி இன்னொரு இடத்தை கொடுத்தார்கள். அந்த இடத்துல போய் நாங்கள் அடிப்பேசி நட்டுட்டு இன்று மாலைக்குள்ளே அதை கொடியேற்றிடலாம் என்று திட்டமிட்டு இருக்கும்போது மீண்டும் மாலை வந்து அதே அந்த கும்பல்கள், ஏதாவது என்ன சொல்றது, திராவிட முன்னேற்ற கழகம் ஏவி விட்ட அந்த சங்கத்தின் கும்பல்கள் வந்து பிற கட்சிகள், நான் கட்சியை சொல்ல வேண்டாம்னு நினைக்கிறேன், ஆனாலும் இந்த க இடத்துல சொல்ல வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறேன். ஏன்னு கேட்டீங்கன்னா, ஒரு அசோசியேஷன்ல இருக்கிறவங்க எல்லாரும் ஒரு பின்னாடி ஒரு கட்சியின் சார்ந்து இருக்கிறாங்க. ஆனா குறிப்பா இந்த பெரியார் நகர்ல இருக்கிற அசோசியேஷன்ல இருக்கிறவங்க விடுதலை சிறுத்தை கட்சியில இருந்து இருக்கிறாங்க, ஐயா அண்ணா இருக்காங்க. அவங்களே வந்து இந்த இடத்துல நாம் தமிழர் கட்சி கொடிக்கம்பத்தை நடக்கூடாது என்று என்ன சொல்றது பயங்கரமா ஆக்ரோஷமா பேசி எங்களை திட்டமிட்டபடி அந்த இடத்துல நடவிடாம தடுத்துட்டாங்க. இதுக்கு நாங்க என்ன காரணம் சொல்ல வரணும்னு பாத்தீங்கன்னா, இது மட்டும் முழுக்க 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 வந்து அரசியல் காழ்ப்புணர்ச்சி தான். அரசியல் காழ்ப்புணர்ச்சியினாலதான் இந்த இடத்துல வந்து நாங்க போட்ட அடிப்பேச எடுக்க சொல்லி பேசிட்டாங்க. இப்ப காவல்துறையும் வந்து அவங்க வந்து ஒரு ரிக்வஸ்டா கேட்டதுக்கு பேர்ல தான் நாங்க வந்து இப்போதைக்கு தற்சமயத்துக்கு இந்த பிரச்சனையில பெரிதாக போக வேண்டாம், இப்போதைக்கு முடித்துக் கொள்ளலாம் என்று நினைச்சு நாங்க இப்ப இந்த பேச எடுத்திருக்கோம். மீண்டும் இனி ஒரு நாள் அந்த இடத்துல நிச்சயமாக நாம் தமிழர் கட்சி கொடி பறக்கும். அந்த கிளையில கட்டமைச்சு அந்த கிளையின் பொறுப்பாளர்களோட மத்தியிலே இந்த மீண்டும் அந்த இடத்துல நாங்க நாம் தமிழர் கட்சி கொடியை நிறுவுவோம் ஐயா. நன்றி, வணக்கம்.
வணக்கம் சகோதரி.
வணக்கம்ண்ணா.
காலையிலேருந்து நீங்கள் வந்து ஒரு இடத்துல வந்து கொடி கம்பத்துக்காக நீங்கள் உட்காந்துருந்தீங்க நட்டணும்னு. திருப்பி அந்த இடத்துல இருந்து உங்களை வந்து காவல்துறை வேற இடத்துக்கு அனுப்பிச்சி விட்டாங்க. சாயந்தரம் நீங்கள் அங்கே போய் கொடி கம்பத்துக்கு நட்டுறதுக்காக நீங்கள் வந்து பேஸ் வந்து கலவையெல்லாம் போட்டு வச்சுருந்தீங்கல்ல. அதுக்கப்புறம் வந்து சில ஆட்கள் வந்து உங்கள்கிட்ட வந்து பேசுனாங்க, நடக்கூடாது எல்லாம் பேசுனாங்க. என்ன விஷயம், என்ன நடந்தது அங்கே?
நாங்கள் நடந்துன்னு பார்த்தா ஒன்பது மணிக்கு எங்களுக்கு அழைப்பு வந்தது. அதன் பிறகு நாங்கள் இங்கே வந்தோம். வந்ததுக்கு அப்புறம் சங்கத்தின் அடிப்படையில் எங்ககிட்ட வந்து பேசினாங்க. அந்த சங்கம்னு உள்ளே போய் பார்த்தாலும் நாலே பேர் தான் இருக்காங்க. அதில் ஒரு கட்சிக்கார் Dmk ல இருக்கிறாங்க, ஒரு கட்சிக்கார் வந்து விடுதலை சிறுத்தையில இருக்காங்க. இவங்க நாலு பேர் சேர்ந்தது ஒரு சங்கம்னு வந்து சொல்றாங்க. பொதுமக்கள் கேட்டா பொதுமக்கள் அந்த மாதிரி ஆட்களே இல்லைம்மா, அந்த நாலு பேர் தான் வெட்டியா சுத்திட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்றாங்க.
அந்த
ஆமா ஆமா முழுக்க அதை தான் நாங்க விசாரிச்சோம். யார் எடுத்துட்டு போனதுன்னு எங்களுக்கு தெரியணும்ல, அதன் அடிப்படையில் நாங்க உள்ள போய் விசாரிச்சோம். எப்படின்னு தெரிஞ்சது. இருந்தாலும் ஊர் அப்படின்னு சொல்லவும் ஊருக்குன்னு தனி ஒரு வரைமுறை வச்சிருக்காங்க போல அப்படின்னு சொல்லிட்டு நாங்க ஒதுங்கிட்டோம். ஒதுங்கிட்டு அடுத்த கட்டமா நீங்க எங்கங்க சமரசமா பேசிப்போம், எங்க போடலாம், ஏன்னா இது இது உள்ள எங்களோட உறுப்பினரும் இருக்கிறாங்க, அதன் அடிப்படையில தான் நாங்க இங்க வந்திருக்கோம், எங்களோட கட்சி நாங்க அடையாளப்படுத்துறோங்கன்னு கேட்டோம். அதன் பிறகு அவங்க என்ன சொன்னாங்க, பாலத்துக்கு பின்புறமா போட்டுக்கோங்க அப்படின்னு அவங்களே சொன்னாங்க. பாலத்துக்கு பின்புறம் போனோடனே அவங்க அங்கிருந்து காவல்துறை வந்தாங்க. காவல்துறை வந்து இது எங்களோட எல்லை, உங்களோட எல்லை அது வரைக்கும் முடிஞ்சிருச்சுமா, நீங்க போடணும்னா அங்கேயே போட்டுக்கோங்க அப்படின்னு அவங்க ஒரு இடம் கொடுத்தாங்க. சரின்னு சொல்றது ரோட்டுக்கு பின்புறமா நாங்களும் போட ஆரம்பிச்சோம். அங்கேயும் ஒரு மாலை நாலு மணிக்கு வந்து அதே மாதிரி குடிச்சிட்டு Dmk ல இருந்து ஒரு நபரும் விடுதலை சிறுத்தையில இருந்து ஒரு நபரும், அவங்க பொறுப்புல இருக்காங்களா என்ன பொறுப்புன்றது எங்களுக்கு தெரியல. நான் அவங்க ரெண்டு பேரும் பேச்சுவார்த்தைக்கு வந்தாங்க. திடீர்னு பார்த்தா ஒரு நாலு பேரா கூட்டிட்டாங்க. நாலு பேர் பத்து பேர் ஆயிட்டு கட்டாயம் நீங்க அதை எடுத்தே ஆகணும் அப்படின்னு வன்முறையில ஈடுபட்டுட்டாங்க. எங்களுக்கும் ஆட்கள் இல்லை, போலீஸ்காரங்களும் வந்து தாழ்மையா கேட்டுக்கிட்டாங்க. அதன் அடிப்படையில இப்போது தற்காலிகமா நாங்க அந்த அடித்தளத்தை எடுத்திருக்கோம். கூடிய விரைவில் அண்ணனை வச்சு அதை பிரம்மாண்டமா அதே இடத்துல நாங்க அதை மறுபடியும் ஏத்தணும்னு விருப்பப்படுறோம்.
வன்முறைக்கு வந்திருக்காங்க அவங்க.
ஆமா ஆமா ஆஹ் இதுல வந்து பெண்கள் நாங்களும் இருக்கிறோம்.
இது இது ஏவி விட்டு பட்டதான்.
பெண்கள் பேசும்போது அது ஒருமையிலே தான் பேசுறாங்க.
ஆ என்ன எப்படி உரிமைன்றப்ப ஆ
எப்படின்னாக்கா நீ வா போ அப்படின்ற மாதிரி எங்களையே ஒரு மாதிரி பேசுறாங்க.
பெண்கள் ஆ
இருந்தது நாங்க மட்டும்தான், குடிச்சிட்டு இருந்தாங்க வேற. அதனால அவங்களால நாங்க தகராறுல ஈடுபடவும் விரும்பல.
ஆ ம்
நாங்களே காலையில நேத்திக்கு நேத்தி இரவு ரெண்டு மணி வரைக்கும் அடித்தள போடத்துல இருந்தோம். மறுபடியும் தூங்கணுமோ தூங்கலையோ எழுந்து ஒன்பது மணிக்கெல்லாம் இங்க வந்துட்டோம் நிகழ்வுக்கு. இன்னிய வரைக்கும் இருக்கிறோம். எங்களுக்கும் உடம்புல பலன் இல்லை. அதனால இவங்க கிட்ட எங்க போராடுறதுன்னு சொல்லிட்டு இப்போதைக்கு தற்காலிகமா நிப்பாட்டி வச்சிருக்கோம். மறுபடியும் இதை வந்து பெரிய லெவல்ல கொண்டுட்டு போய் அண்ணனுக்கு அண்ணன் வரைக்கும் அதை தகவலை சேர்த்து அதன் பிறகு நாங்க புதுசா வந்து அடித்தளம் போட்டு மிக பிரம்மாண்டமா இங்க நாங்க அடையாளப்படணும்னு விரும்புறோம்.
சேர்க்கணும்.
நன்றி.
ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம்.
இன்னைக்கு என்னங்க ஐயா பிரச்சனைகள் நிறையா இருந்தது, என்ன நடந்துச்சு, என்ன சொல்லிட்டு இருந்தாங்க?
காலையில் ஆரம்பித்த பிரச்சனை நேற்று நேற்று ஆரம்பித்த பிரச்சனை கொடி நடுறதுலேருந்து யாரும் வந்து எதுவும் தொந்தரவு பண்ணல. இன்னைக்கு காலையிலேருந்து உறவுகள் வந்து ரொம்ப சோர்வடைஞ்சு போயிருக்காங்க. ஆனால் அதே நேரத்தில் ரொம்ப வீரியமாக இறங்கி உள்ள களத்தில் நின்றுருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு ஒரு முப்பதுலேருந்து ஒரு நாற்பது பேர் வரைக்கும் களத்தில் நின்றுருக்காங்க. இங்கே என்ன பிரச்சனை அப்படின்னா ஆளுங்கட்சி பிரச்சனையாக இருக்குது, விசிகா பிரச்சனையாக இருக்குது. விசிகா வந்து இங்கே நடக்கூடாதுன்னு சொல்லி தடுக்கிறாங்க. விசிகா திமுககாரன் ரெண்டு பேரும் நட வேணாம் தடுக்கிறாங்க. இது இந்த அரசியல் வந்து போக்கு வந்து சரியில்லாத போக்கு. ஒரு கொடி நட கூட ஒரு நாட்டில் உரிமை இல்லை, ஆளுங்கட்சி ஆளுந்தரப்புலேருந்து வந்து தடுக்கிறாங்க அப்படின்னா அவ்வளவு பயம், அவ்வளவும் பயத்தின் அடிப்படையில் தடுக்கிறாங்க. இதை நாங்கள் க கட்டமைச்சு உடைப்போம். உடைக்கிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகாது. அவங்க என்னன்றாங்க, இங்கே ஒரு கொடி கூட இல்லை அப்படின்றாங்க. நாளைக்கு ஏதாவது ஒரு கொடி இங்கே நடப்பட்டதுன்னா உறுதியாக எங்கள் கொடி நடுவோம், காத்துட்டு இருக்கிறோம், உறுதியாக நடுவோம், அதில் மாற்றுக்கிறதே கிடையாது. ஆனால் இதை மாதிரி ஒரு மானங்கட்ட அரசியல் பண்ணக்கூடாது.
ஒரு விசிகா தமிழ் தேசியம் பேசுது அப்படின்றது உண்மையா இருந்தா, தலைவர் பிரபாகரனை ஏந்துது அப்படின்றது உண்மையா இருந்தா, தமிழர்களுக்குள்ள ஒரு தேசிய கொடி நடக்க, தமிழ் தேசிய கொடி நடக்கிறதை ஏன் தடுக்கிறாங்க? அவங்க தடுக்க வேண்டிய அவசியம் இல்லைல்ல. அந்த மாதிரி பண்றது வந்து சரியான போக்கு கிடையாது, ஒரு நல்ல அரசியல் கிடையாது.
இப்ப உங்ககிட்ட வந்து பேச வந்தாங்கல்ல, அதுலயே ஒரு அஞ்சாறு பேர் குடிச்சிட்டு தான் வந்திருக்காங்க போல இருக்கு.
கிட்டத்தட்ட அந்த கூட்டத்துல பேச வந்த கூட்டமே வந்து ஒரு பத்து பேர் தான் வந்தாங்க. பத்து பேர்ல கிட்டத்தட்ட ஒரு ஆறு பேர் குடிச்சிட்டு தான் வந்தாங்க, குடிச்சிட்டு தான் வந்தாங்க. அவங்க பேசுற போக்கே வந்து ஒரு ஒரு அடிதடி பண்ற மாதிரி அந்த மாதிரி தான் வந்து பண்றாங்க. உண்மையிலே சொல்ல போனா நாங்க வந்து அண்ணன் திருமாவளவனை மனசுல வச்சு தான் நாங்க ஒதுங்குறோம். ஏன்னா நம்மளுக்குள்ள நம்ம சண்டை போட்டுக்க கூடாது, அண்ணன் சப்போர்ட் பண்ணி பேசுறாருன்ற ஒரே காரணத்துக்காக தான். சரி, இது வந்து ஒரு தமிழர்களுக்குள்ளே ஒரு போக்கு வரக்கூடாது, தமிழர்களுக்குள்ள ஒரு ஒற்றுமை நிலவணும் அப்படின்ற ஒரே காரணத்துக்காக தான் சரி அப்படின்னு நாங்கள் ஒதுங்குறோம். ஆனால் இது ஒதுங்குனது இல்லை. புலி பாயறது, புலி பின்னாடி போகிறது பாயறதுக்கே தவிர எந்த காலத்துக்கு பதுங்கிறது கிடையாது. புலிகள் உறுதியாக பாய்வோம், காத்துட்டு இருக்கிறோம். நாளைக்கு ஒரு கொடி இங்கே வரக்கூடாது. வந்தது அப்படின்னா எதிர்வினை படு பயங்கரமாக இருக்கும். இந்த வார்டில் நின்ன ஒரு பொறுப்பாளராக நான் சொல்கிறேன், இந்த ஐம்பத்தஞ்சாவது வார்டுக்கு நான் தான் வட்ட செயலாளராக நின்னேன் எலெக்ஷனுக்கு. அண்ணன் நிற்க வச்சார். மதிப்புக்குரிய அண்ணன் சீமானுக்காக சொல்கிறேன், இந்த வார்டில் அந்த இடத்துல இன்னும் ஒரு கொடி நட்டா அடுத்த கொடி நாம் தமிழர் கட்சி கொடியாக தான் இருக்கும். உறுதியாக இறங்கி செய்வோம்.
நீங்க வேற எதுவும் சொல்றீங்க?
இந்த போக்கு இந்த போக்கு வந்து சரியில்லாத போக்கு, இது தவறான அரசியல். இங்கே குறுக்கிட்டு வந்து பேச வந்தவங்கன்னா சரியான கருத்தோட வரல. திமுக காரம்
கொடி நடக்கூடாது அவங்களுக்கு, அது ஒரே குறிக்கோள்.
கண்டிப்பா அது அதுதான் குறிக்கோள். இந்த இடத்துல கொடி வரக்கூடாது, கொடி வந்தா உறுதியா நாம் தமிழர் கட்சி வளரும்ன்றதுல அவங்க உறுதியா இருக்காங்க. கொடி இல்லைன்னாலும் நாம் தமிழர் கட்சி வளரும். இன்னும் ஒரு மெசேஜ் சொல்லிக்கிறேன், நான் இந்த பகுதியில் வாங்கினது வெறும் தொண்ணூறு ஓட்டு. தொண்ணூறு ஓட்டுல அறுபத்தஞ்சு ஓட்டு இந்த பகுதியிலேருந்து எனக்கு வந்திருக்கு.
இல்ல இப்ப அந்த ஊரு ஊருன்றாங்க, ஆனா அந்த ஊர்ல இருந்து யாருமே ஒரு பெண்களோ யாருமே வரல.
யாரும் வரல, யாரும் வரல. இது வந்து ஒரு திட்டமிட்டு திட்டமிட்டு தடுக்கப்பட்ட ஒரு செயல்.
ஏன்னா நிறைய வீடுகள் இருந்துச்சு உள்ள.
இது வந்து இனிமே உறுதியாக எதிர்கொள்வோம். இதை எதிர்கொண்டு அரசியல் பண்ணணும். நாம் தமிழர் கட்சி இப்போ அப்படி இல்லை, ஏகாண்டத்துக்கு வளர்ந்து நிற்கிது. உறுதியாக இதை எதிர்த்து நாங்கள் அரசியல் பண்ணுவோம். நான் தான் சொல்கிறேனே, இன்னும் ஒரு கொடி, ஒரே ஒரு கொடி இங்கே வரக்கூடாது. நாங்கள் நட்டு வச்ச இடத்துல கொடி நடக்கூடாது. இந்த பகுதியில் இந்த பகுதியில் எங்கேயும் நடக்கூடாது. நட்டுது அப்படின்னா அடுத்த கொடி நாம் தமிழர் கட்சி கொடியாக தான் இருக்கும். உறுதியாக செய்வோம், உறுதியாக செய்வோம்.
நன்றி.